ஹாய், வணக்கம், பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம Kerala வில் வர்க்கலாலேருந்து திருவனந்தபுரம் போகிற வழியில் அச்சுத்தங்கு ஃபோர்ட் அப்படின்னு ஒரு கோட்டை. இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் முத முதல்ல கட்டப்பட்ட கோட்டை. ரொம்ப ஒரு பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட இந்த கோட்டை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்குது. அதனால தான் இது வந்து அஞ்சு தென்னை மரங்கள் இருக்கிறதுனால அச்சுத்தெங்கு ஃபோர்ட் அப்படின்றது. அஞ்சு தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய கோட்டை பேர் காரணம் அப்படின்னு இருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வாங்குறாங்க. பிரதான சின்னமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். கோட்டைக்கெல்லாம் மேலே ஏறி இறங்குறாங்க மக்கள். ஃபுல்லாகவே அந்த கோட்டையில் ஏறிடலாம். அந்த பாதையில் வந்து ஏறி ஃபுல்லாக போயிட்டு வரலாம். இங்கே பக்கத்தில் ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. அவ்வளோ, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இங்கே வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுபோக Kerala கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா நல்லா எல்லா இடத்துலையும் டஸ்ட்பின் வச்சுருக்கிறாங்க. மக்கும் குப்பை, மக்காத குப்பை, பிளாஸ்டிக் ஒரு இடத்துல போடலாம், மக்கிற குப்பை ஒரு இடத்துல போடலாம். ஒரு பாட்டில் போடுறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்காங்க. நம்ம வெளியில் காமிக்கிறேன். எல்லா இடத்துலையும் இதை வச்சுருக்காங்க. அதனால எந்த இடத்துலையும் டஸ்ட் கிடையாது. தென்னை மரம் இருக்கா? ஒன்று, ரெண்டு, அஞ்சு தென்னை மரங்கள் இருக்கு. அதனால இது அச்சுத்தங்கு ஃபோர்ட் அப்படிங்கிறது. மேலே அப்படியே போய் அந்த கோட்டையவே நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ஜாய் பண்ணி பார்க்குறது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அச்சுத்தங்கு ஃபோர்ட்டில் இந்த மாதிரி நிறைய பில்லர்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஒழுங்காக வேலை செய்யாத இந்தியன்ஸை வந்து இங்கே கட்டி வச்சு உதைக்கிறதுக்காக முத பிரெஞ்சுக்கார, போர்த்துகீஸ், அப்புறம் பிரிட்டிஷ் வந்திருக்கிறாங்க. இங்கே உள்ள மிளகு, ஏலக்காய் இதுகள்லாம் எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்களோட நோக்கம். ஒரு இங்கேருந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒரு சுரங்கப்பாதை நேராக கடலுக்கே போகுது. இங்கே கொட்டி விட்டோம்னா அங்கே நேராக உருண்டு போயிருமா. ஒழுங்காக வேலை பார்க்காதவங்களுக்காக பயமுறுத்துறதுக்காக அவங்கள இந்த சிறை ஒரு அடிமைத்தனத்தின் எச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். வழியாக இருந்தாலும் இதை வந்து பிரதான சின்னமாக வந்து ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க.